திருப்பாவை மிக அழகாக பாடிய மிருணாளினி வெங்கட்ராமன், மேக்னா ஐயர், மைதிலி ஐயர், கமலா நாயர், அபிராமி ராஜசேகரன் இவர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த நிகழ்ச்சி பேரை வாசிக்கிறோம். அவங்க பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாம் தயாராக இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறோம். அடுத்த நிகழ்ச்சி சிட்டா சிட்டா குருவி, அதற்கடுத்தது மழலைகளின் தமிழ் பாட்டு, நான்காவதாக குழந்தைகளின் குறுநாட்டிய விருந்து, அதாவது குட்டீஸ் சுட்டீஸ் குழுவினர்.
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல் என்று திருவள்ளுவர் சொன்னார்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னாரு.
இந்த மாதிரி பெரிய கருத்துக்களை எல்லாம் பெரிய மனிதர்களை சொல்லணும்னு கிடையாதுங்க.
இப்போ பார்க்க போறது இந்த பெரிய கருத்தை நம்ம சிறிய பட்டாளங்கள்லாம் சேர்ந்து சிட்டா சிட்டா குருவி குழுவினர் மூலமாக அட்டகாசமாக நடனமாட வராங்க. வாங்க பார்க்கலாம்.
ஒவ்வொரு மரத்திடமும் அடைக்கலம் கேட்டு கெஞ்சுகிறது. ஒவ்வொரு சிறுவனும் மரம் போல் நின்று இடம் தர மறுத்து விடுகின்றான். ஆல மரமாக நிற்கும் குழந்தை மட்டும் குருவிக்கு இடம் தருகிறது. புயல் அடிக்கிறது, ஒவ்வொரு மரமாக சாய்கிறது. ஆல மரமும் குருவியும் அலுங்காமல் இருக்கின்றன. ஏழை எளியவர்க்கு அடைக்கலம் தந்து காக்க வேண்டும் என்ற நீதியை உணர்த்துகிறது சிட்டாங்குருவி பாட்டு.
சிட்டான் சிட்டான் குருவினான், சீட்டி அடிக்கும் குருவினான், கியா கியா குருவினான், கீச்சு மூச்சு குருவினான். காலு ரெண்டும் கண்ணியிலே, ரெக்க ரெண்டும் பிஞ்சு போச்சு, ரெக்கையில்லா குருவிக்கு மருத மரமே, கூடு கட்ட இடம் தாயின் மருத மரமே.
ரெக்கையிலா குருவிக்கு கியா குருவியே, இடம் தர மாட்டேன் போக்கியா குருவியே.
சிட்டான் சிட்டான் குருவினான், சீட்டி அடிக்கும் குருவினான், கியா கியா குருவினான், கீச்சு மூச்சு குருவினான். காலு ரெண்டும் கண்ணியிலே, ரெக்க ரெண்டும் பிஞ்சு போச்சு, ரெக்கையில்லா குருவிக்கு புங்க மரமே, கூடு கட்ட இடம் தாயின் புங்க மரமே.
ரெக்கையில்லா குருவிக்கு கியா குருவியே, இடம் தர மாட்டேன் போக்கியா குருவியே.
சிட்டான் சிட்டான் குருவினான், சீட்டி அடிக்கும் குருவினான், கியா கியா குருவினான், கீச்சு மூச்சு குருவினான். காலு ரெண்டும் கண்ணியிலே, ரெக்க ரெண்டும் பிஞ்சு போச்சு, ரெக்கையில்லா குருவிக்கு இலுப்ப மரமே, கூடு கட்ட இடம் தாயின் இலுப்ப மரமே.
ரெக்கையில்லா குருவிக்கு கியா குருவியே, இடம் தர மாட்டேன் போக்கியா குருவியே.
சிட்டான் சிட்டான் குருவினான், சீட்டி அடிக்கும் குருவினான், கியா கியா குருவினான், கீச்சு மூச்சு குருவினான். காலு ரெண்டும் கண்ணியிலே, ரெக்க ரெண்டும் பிஞ்சு போச்சு, ரெக்கையில்லா குருவிக்கு ஒதிய மரமே, கூடு கட்ட இடம் தாயன் ஒதிய மரமே.
ரெக்கையில்லா குருவிக்கு கியா குருவியே, இடம் தர மாட்டேன் போக்கியா குருவியே.
சிட்டான் சிட்டான் குருவினான், சீட்டி அடிக்கும் குருவினான், கியா கியா குருவினான், கீச்சு மூச்சு குருவினான். காலு ரெண்டும் கண்ணியிலே, ரெக்க ரெண்டும் பிஞ்சு போச்சு, ரெக்கையில்லா குருவிக்கு ஆலமரமே, கூடு கட்ட இடம் தாயின் ஆலமரமே.
ரெக்கையில்லா குருவிக்கு கியா குருவியே, கூடு கட்ட இடம் தருவேன் கியா குருவியே.
மழைக்காற்று அடித்தது, மருத மரம் சாய்ந்தது. புயல் காற்று அடித்தது, புங்க மரம் சாய்ந்தது. இடிமழையும் பெய்தது, இலுப்ப மரம் சாய்ந்தது. பூத காற்று அடித்தது, புளிய மரம் சாய்ந்தது. ஆலமரம் மட்டுமே அலுங்காமல் நின்றது. ஆலமரம் மட்டுமே அலுங்காமல் நின்றது.